அனைவருக்கும் வணக்கம்.
வீடு போய் சேருங்க.
kallakurichi மாவட்டம் சித்தலூர் அருள்மிகு அங்காளம்மன் கோயில்ல மகா சிவராத்திரி அன்னைக்கு காப்பு கட்டி இன்னைக்கு பத்தாவது நாளாக தேர் நல்ல முறையா நடந்தது.
ஏதோ ஒரு பத்து தான் இருக்கும். எட்டு மணி
இந்த திருத்தேரில் வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரம் மக்கள் கலந்துக்கிட்டாங்க.
அதனால சீக்கிரம்
நிறைய விஐபிகள் கலந்துக்கிட்டாங்க. மற்றும் பாத்தீங்கன்னா எங்க நிர்வாகத்துல எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ரெண்டு ஊர் தலைவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. மற்றும் காவல்துறை மிகவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த திருவிழாவுக்கு ஒரு முன்னோடியாக இருந்து எங்களுக்கு இந்த வழியெல்லாம் இப்படி பண்ணணும்னு சொல்லி காவல்துறை கொடுத்த ஒரு அறிவுரையிலையும் இந்த திருவிழா அருமையாக நடந்தது. சுகாதாரம், ஃபயர் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட், அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் எங்களுக்கு உதவிகள் செய்து இந்த திருவிழாவுக்கு உதவி பண்ணாங்க. மற்றும் எங்க கோவில் பூசாரிகளும் நல்ல முறையாக ஒத்துழைப்பு கொடுத்து மக்கள்கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும் போகணுன்ற ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் சொன்னதை கேட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இந்த திருத்தேர் விழா நல்லபடியா நடந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா மயான கொள்ளை மிக பிரம்மாண்டமா நடந்தது. இன்னைக்கு அதோட பிரம்மாண்டமாக அம்மாவின் திருத்தேரு நல்ல முடியா முடிஞ்சு வந்தது. பல்லாயிரம் மக்கள் வந்து கலந்துட்டாங்க. வெளி மாவட்டத்துல இருந்து வந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து எங்கள் அம்மன் அருளை பெற்று உங்கள் அனைவருக்கும், எங்க கோவிலுக்கு வந்தவங்களுக்கும், இங்க இந்த பணிகள் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி.